நண்பர்களே, ஒவ்வொரு முறையும் நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், ஆனால் உங்கள் ஆண்குறி சரியாக விரைப்படையவில்லையா? உங்கள் மனைவி அல்லது வாழ்க்கை துணை சில சமயங்களில் வருத்தத்துடன் காணப்படுகிறாரா? மேலும் நீங்கள் உதவியற்றவராக உணர்கிறீர்களா? நண்பர்களே, இது ஒரு சிறிய விஷயம் அல்ல. இது வெறும் உடல் பலவீனம் மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் உங்கள் உறவின் மகிழ்ச்சியில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இன்று நான் உங்களுக்கு அந்த 4 விஷயங்களைப் பற்றிச் சொல்கிறேன். அவற்றை சாப்பிட்ட பிறகு உங்கள் ஆண்குறி வலுப்பெறும். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்த 4 விஷயங்கள் உங்கள் வலிமை, உங்கள் ஆண்மை மற்றும் உங்கள் ஆற்றலை அதிகரிக்க உதவும். இந்த விஷயங்கள் மிகவும் பயனுள்ளவை. அவற்றை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சியைக் கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். ஆனால் கவனியுங்கள், இது ஏதோ மந்திரம் அல்ல. இது அறிவியல் மற்றும் உடலின் சரியான ஊட்டச்சத்து தேவைகளை அடிப்படையாகக் கொண்டது. இந்த விஷயங்களை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சரியாகச் சேர்ப்பது அவசியம். இன்று இந்த விஷயங்கள் ஏன் உங்களுக்கு தேவை, அவை எவ்வாறு செயல்படுகின்றன, மேலும் அவற்றை அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதைப் பற்றி நான் விரிவாக விளக்குகிறேன். மேலும், ஆம், இந்த காணொளி பார்ப்பதற்காக மட்டுமல்ல, இதனை முழுமையாக பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் உடலின் வலிமை அதிகரிக்கும், உங்கள் தன்னம்பிக்கை திரும்பும், மேலும் உங்கள் உறவும் வலுப்பெறும். எனவே நீங்கள் உண்மையிலேயே உங்கள் ஆண்மையை அதிகரிக்க விரும்பினால், நீங்கள் உண்மையிலேயே உங்கள் மனைவியை மகிழ்ச்சியாக பார்க்க விரும்பினால், இன்றைய காணொளியை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் நான் உங்களுக்குச் சொல்லப்போவது உங்கள் சிந்தனையை மாற்றும். இன்று நாம் தொடங்கப் போகிறோம். நீங்கள் சாப்பிட்ட பிறகு உங்களை நீங்களே அடையாளம் காண முடியாத 4 விஷயங்களை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இது ஒரு இரகசியம். இதை பறிந்த பிறகு எனக்கு இது முன்னரே தெரிந்திருக்க வேண்டுமே என்று நீங்கள் நினைப்பீர்கள். நண்பர்களே, நீங்கள் தயாராக இருந்தால் தாமதிக்காமல் தொடங்குவோம். உங்கள் நேரம் மதிப்புமிக்கது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஆண்குறியின் விரைப்புத்தன்மை மற்றும் ஆண்மை ஆகியவற்றை அதிகரிக்கும் நமது முதல் விஷயம் அஸ்வகந்தா ஆகும். ஆம், ஆயுர்வேதத்தில் பல நூற்றாண்டுகளாக வலிமை மற்றும் சக்தியை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் அதே மூலிகை இது. ஆனால் பெயரை மட்டும் தெரிந்து கொள்வது போதாது, அதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அஸ்வகந்தா உடலின் ஒவ்வொரு அம்சத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் குறிப்பாக ஆண்களின் உடல் வலிமை மற்றும் ஆண்குறியின் விரைப்புத்தன்மையில் இதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், 1.
டெஸ்டோஸ்டிரோன் அதிகரிப்பு. இது உடலில் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கிறது. டெஸ்டோஸ்டிரோன் தான் ஒரு ஆணின் ஆண்மை மற்றும் உடல் வலிமைக்கு பொறுப்பான ஹார்மோன் ஆகும். இந்த ஹார்மோன் குறையும் போது ஆண்குறி விரைப்படைவதில்லை, ஆற்றல் குறைகிறது, மேலும் தன்னம்பிக்கை குறைகிறது. 2. மன அழுத்தக் கட்டுப்பாடு. அஸ்வகந்தா வெறும் ஹார்மோனை அதிகரிப்பதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. இது உடலின் மன அழுத்தத்தின் ஸ்ட்ரெஸ் லெவல் அளவை குறைக்கிறது. ஒருவன் மன அழுத்தத்தில் இருக்கும்போது உடலில் கார்டிசோல் என்ற ஹார்மோன் அதிகரிக்கிறது. இந்த ஹார்மோன் தான் ஆண்மையை குறைத்து ஆண்குறி விரைப்படையாமல் தடுக்கிறது. அஸ்வகந்தா கார்டிசோல் அளவை கட்டுப்படுத்துகிறது மற்றும் உங்களை மன ரீதியாகவும் பலப்படுத்துகிறது. 3. இரத்த ஓட்ட மேம்பாடு. ஆண்குறி விரைப்படைய இரத்த ஓட்டம் சரியாக இருக்க வேண்டும். அஸ்வகந்தா இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இதனால் ஆண்குறிக்கு சரியான அளவு இரத்தம் செல்வது உறுதி செய்யப்படுகிறது. இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது ஆண்குறியின் விரைப்புத்தன்மை மற்றும் நீண்ட கால திறனை மேம்படுத்துகிறது. 4. உட்கொள்ளும் முறை மற்றும் அளவு. அஸ்வகந்தாவை பச்சையான வேர் வடிவத்திலோ அல்லது பொடியாகவோ எடுக்கலாம். இதை தினமும் இரவில் தூங்குவதற்கு முன் பாலுடன் கலந்து குடிப்பது மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. பாலில் உள்ள கால்சியம் மற்றும் புரதத்துடன் அஸ்வகந்தா இணைந்து உடலில் ஆற்றல், வலிமை மற்றும் ஆண்மையை அதிகரிக்கிறது. தினமும் அரை முதல் ஒரு தேக்கரண்டி அஸ்வகந்தா பொடியை சூடான பாலுடன் எடுத்துக்கொள்வது போதுமானது. இதைத் தொடர்ந்து 30 நாட்களுக்கு எடுத்துக்கொண்டால் நீங்கள் அதன் விளைவுகளை காணத் தொடங்குவீர்கள். 5. சோர்வு நீக்கம் மற்றும் தூக்கம். அஸ்வகந்தா உடலின் ஆற்றலை அதிகரித்து நாள் முழுவதும் உள்ள சோர்வு மற்றும் பலவீனத்தை நீக்குகிறது. மேலும் இது தூக்கத்தை மேம்படுத்துகிறது. தூக்கம் ஆழமாகவும் அமைதியாகவும் இருக்கும்போது காலையில் உடலும் மனமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இது உடல் பலவீனம் மற்றும் சோர்வை நீக்கி வலிமையை மீட்டெடுக்கிறது. 6. திறன் மற்றும் தன்னம்பிக்கை. அஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைத்து உடலை அதன் இயற்கையான வலிமை மற்றும் திறனுக்கு கொண்டு செல்கிறது. இது உடலின் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதால் ஆண்குறியின் திறனும் அதிகரிக்கிறது. எனவே நான் உங்களுக்குச் சொல்ல விரும்பும் முதல் விஷயம் அஸ்வகந்தா ஆகும். இது உடல் மற்றும் மனநிலை இரண்டையும் சமநிலைப்படுத்தி சிறந்த முடிவுகளை தருகிறது. ஆண்குறியின் விரைப்புத்தன்மை மற்றும் ஆண்மையை அதிகரிக்கும் நமது இரண்டாவது விஷயம் கருமிளகு மற்றும் வெல்லத்தின் கலவை ஆகும். இது சாதாரணமாகத் தோன்றினாலும் இதற்குள் வலிமை மற்றும் சக்தியை அதிகரிக்கும் பல கூறுகள் மறைந்துள்ளன.
1. இரத்த ஓட்டம். கருமிளகு உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இரத்த ஓட்டம் பலவீனமாக இருக்கும்போது ஆண்குறி முழுமையாக விரைப்படைவதில்லை. கருமிளகு இதில் உதவுகிறது. 2. ஆற்றல் ஊக்கம். வெல்லம் உடலின் ஆற்றலை அதிகரிக்கும் ஒரு இயற்கை மூலமாகும். இது சாப்பிடுவதால் உடல் உடனடியாக வலிமை மற்றும் ஆற்றலை உணர்கிறது. இது உங்கள் உடலை சுறுசுறுப்பாகவும் பலமாகவும் ஆக்குகிறது. 3. ஹார்மோன் மற்றும் எதிர்ப்பு சக்தி. இந்த கலவை உடலின் ஹார்மோன்களை சமன் செய்கிறது. குறிப்பாக டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவுகிறது. ஹார்மோன் சமநிலையில் இருக்கும்போது ஆண்குறியின் விரைப்புத்தன்மை இயற்கையாகவே அதிகரிக்கிறது. மேலும் இது உடலின் எதிர்ப்பு சக்தியையும் இம்யூனிட்டி அதிகரிக்கிறது. 4. உடல் வெப்ப சமநிலை. இந்த கலவை உடலில் வெப்பம் மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. உடல் குளிர்ச்சியாகவோ அல்லது சோர்வாகவோ இருக்கும்போது ஆண்குறி முழுமையாக விரைப்படைவதில்லை. கருமிளகு மற்றும் வெல்லம் இந்த சமநிலையை பராமரிக்கின்றன. 5. ஆயுர்வேத சமநிலை. இந்த கலவை உடலின் வாதம் மற்றும் பித்தத்தை சமன் செய்கிறது. வாதம் மற்றும் பித்தம் சமநிலையற்றதாக இருக்கும்போது ஆண்மை பாதிக்கப்படுகிறது. 6. உட்கொள்ளும் முறை. மிகவும் பயனுள்ள வழி என்னவென்றால், தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சிறிது கருமிளகுப் பொடி மற்றும் ஒரு சிறிய துண்டு வெல்லத்தை எடுத்துக்கொள்வது. இது உடலில் உடனடியாக வேலை செய்கிறது. தினமும் ஒரு சிறிய துண்டு வெல்லத்துடன் அரை தேக்கரண்டி கருமிளகுப் பொடியைச் சேர்த்து எடுத்துக்கொள்வது போதுமானது. தொடர்ந்து 30 நாட்களுக்கு எடுத்துக்கொள்வதால் படிப்படியாக ஆண்குறியின் விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், ஆற்றல் திரும்பும், மேலும் தன்னம்பிக்கை வலுப்பெறும். ஆண்குறியின் விரைப்புத்தன்மை மற்றும் ஆண்மையை அதிகரிக்கும் நமது மூன்றாவது விஷயம் அக்ரூட் மற்றும் தேனின் கலவை ஆகும். இந்த கலவை உடலில் ஆற்றல், சக்தி மற்றும் ஹார்மோன் சமநிலையை அதிகரிக்க ஒரு அற்புதமான பங்கை வகிக்கிறது. 1. இரத்த ஓட்டம் மற்றும் ஒமேகா 3. அக்ரூட்டில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் உள்ளன. அவை உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. இரத்த ஓட்டம் பலவீனமாக இருக்கும்போது ஆண்குறி முழுமையாக விரைப்படைவதில்லை. அக்ரூட் இந்த செயல்முறையில் உதவுகிறது. 2. ஆற்றல் மற்றும் சோர்வு நீக்கம். தேன் உடலின் ஆற்றலை அதிகரிக்கும் ஒரு இயற்கை மூலமாகும். இது சாப்பிடுவதால் உடல் உடனடியாக வலிமை மற்றும் புத்துணர்ச்சியை உணர்கிறது. இது சோர்வை போக்கி உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. 3. ஹார்மோன் சமநிலை. அக்ரூட் மற்றும் தேனின் கலவை டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனின் அளவை இயற்கையாகவே அதிகரிக்கிறது. ஹார்மோன் சமநிலையில் இருக்கும்போது ஆண்குறியின் விரைப்புத்தன்மை மற்றும் திறன் இரண்டும் அதிகரிக்கிறது. 4. மனபலம். இந்த கலவை மனநிலை மற்றும் மூளையின் செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. மனதளவில் மன அழுத்தமின்றியும் சமநிலையுடனும் இருக்கும்போது உடல் அதன் முழு திறனுடன் செயல்படுகிறது.
அக்ரூட் மற்றும் தேன் மன அழுத்தத்தை குறைத்து உடலின் திறனை அதிகரிக்கின்றன. 5. உட்கொள்ளும் முறை. தினமும் ஒரு கைப்பிடி அக்ரூட் மற்றும் ஒரு சிறிய அளவு தேனை எடுத்துக்கொள்வது மிகவும் பயனுள்ள வழியாகும். இதை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். ஆண்குறியின் விரைப்புத்தன்மை மற்றும் ஆண்மையை அதிகரிக்கும் நமது நான்காவது மற்றும் இறுதி விஷயம் பூசணி விதைகள் மற்றும் பாலின் கலவை ஆகும். இதற்குள் சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் மறைந்துள்ளன. அவை ஒரு ஆணின் ஆண்மை மற்றும் உடல் வலிமைக்கு மிகவும் அவசியம். 1. துத்தநாகம் மற்றும் டெஸ்டோஸ்டிரோன். பூசணி விதைகளில் துத்தநாகம், மெக்னீசியம் மற்றும் புரதம் காணப்படுகிறது. துத்தநாகம் ஆண்களுக்கு மிகவும் முக்கியமான உறுப்பு ஆகும். இது டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. 2. ஆற்றல் மற்றும் வலிமை. பால் உடலின் ஆற்றல் மற்றும் வலிமையை அதிகரிக்க உதவுகிறது. பூசணி விதைகள் மற்றும் பால் சேர்ந்து உடலுக்கு தாக்கத்தையும் சுறுசுறுப்பையும் வழங்குகின்றன. 3. இரத்த ஓட்டம் மற்றும் மனநிலை. இந்த கலவை இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துகிறது. மேலும் இது மன சமநிலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவியாக இருக்கும். மனநிலைத்தன்மையை கொண்டு வந்து உடலின் திறனை அதிகரிக்கிறது. 4. உட்கொள்ளும் முறை. தினமும் இரவில் தூங்குவதற்கு முன் ஒரு கிளாஸ் சூடான பாலில் பூசணி விதை பொடியை கலந்து உட்கொள்வது மிகவும் பயனுள்ள வழியாகும். இந்த கலவை உடலில் படிப்படியாக வேலை செய்கிறது. ஆனால் அதன் விளைவு நீண்ட காலம் நீடிக்கும். 5. வெப்ப சமநிலை. இந்த கலவை உடலின் ஆற்றல், வலிமை மற்றும் வெப்பத்தை சமன் செய்கிறது. உடல் உள்ளிருந்து சூடாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும்போது ஆண்குறி முழுமையாக விரைப்படைகிறது. இப்போது நீங்கள் 4 விஷயங்களைப் பற்றி அறிந்து கொண்டீர்கள். அஸ்வகந்தா, கருமிளகு மற்றும் வெல்லம், அக்ரூட் மற்றும் தேன் மற்றும் பூசணி விதைகள் மற்றும் பால். சரியான ஊட்டச்சத்து மற்றும் சமச்சீர் உணவு உடலின் ஆண்மை மற்றும் ஆண்குறியின் விரைப்புத்தன்மைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அஸ்வகந்தா உடலுக்கு வலிமை மற்றும் ஹார்மோன் சமநிலையை அளிக்கிறது. கருமிளகு மற்றும் வெல்லம் இரத்த ஓட்டம் மற்றும் ஆற்றலை அதிகரிக்கின்றன. அக்ரூட் மற்றும் தேன் சக்தி மற்றும் மனநிலைத்தன்மையை அளிக்கின்றன. பூசணி விதைகள் மற்றும் பால் உடலின் வெப்பம், ஆற்றல் மற்றும் வலிமையை சமன் செய்கின்றன. இந்த 4 விஷயங்களையும் தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் உடலின் முழு திறனும் சுறுசுறுப்பாகிறது. இதை சரியான நேரத்தில் மற்றும் சரியான முறையில் எடுத்துக்கொள்வது அவசியம். காலையிலும் இரவிலும் சரியான நேரம், அளவு மற்றும் தொடர்ச்சியான உட்கொள்ளல் ஆகியவை முடிவை உறுதிப்படுத்துகின்றன.
இந்த 4 விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரலாம். நண்பர்களே, இன்று நாம் தெரிந்து கொண்டது இந்த 4 விஷயங்கள் உங்கள் வலிமை மற்றும் தன்னம்பிக்கையின் திறவுகோல். இதை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்துக் கொண்டால் நீங்களே வித்தியாசத்தை உணர்வீர்கள். இது உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் உங்களை பலப்படுத்தும். நீங்கள் இந்த காணொளியை லைக் செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து மணி அடையாளத்தை அழுத்தவும். இந்த தகவல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், சரியான ஊட்டச்சத்து, சரியான பழக்க வழக்கங்கள் மற்றும் சரியான தகவல்கள்தான் உங்கள் உண்மையான வலிமை. வலிமை உடலில் மட்டுமல்ல, உங்கள் முடிவு, உங்கள் பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்கள் தகவல்களில் மறைந்துள்ளது.